வாசப்படியில் உட்காந்துருக்குதுங்க. உட்காந்த பையனை அப்படியேவும் கழுத்தில் ஒரு வெட்டு, இங்கே ஒரு வெட்டு, அந்த சில்லி கடைக்குள்ளே போய் நுழைஞ்ச உள்ளே போன பையனையும் வெட்டியிருக்காங்க.
tiruppur மாநகராட்சிக்குட்பட்ட முருகம்பாளையம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன். இவரது மகன் அரவிந்தன் அதே பகுதியில் பழச்சாறு கடை வைத்து நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் இரவு இவர்கள் வீட்டின் அருகில் இருந்த மளிகை கடை பூட்டை உடைக்க சில இளைஞர்கள் முயன்றுள்ளனர். சத்தம் கேட்டு வெளியே வந்த அரவிந்தன் இதுகுறித்து 100 மூலம் காவல்துறைக்கு புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வந்த போலீசார் இளைஞர்கள் மது போதையில் இருந்ததால் காலையில் புகார் அளிக்குமாறு தெரிவித்துவிட்டு சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நேற்று காலை அரவிந்தன் மற்றும் அவரது சகோதரி உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்தவர்கள் வீரபாண்டி காவல் நிலையத்திற்கு சென்று தங்கள் பகுதியில் கஞ்சா விற்பனை அதிகரித்திருப்பதாகவும் இளைஞர்கள் கஞ்சா போதையில் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் இளைஞர்களை அழைத்து முதற்கட்ட விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணை முடிந்து வெளியே வந்த இளைஞர்கள் தங்கள் மீது புகார் அளித்த அரவிந்தன் வீட்டிற்கு வந்து அவரை சரமாரியாக பட்டாக்கத்தியால் வெட்டியுள்ளனர். தடுக்க வந்த அவரது தந்தையையும் வெட்டியுள்ளனர். இதில் அரவிந்தனுக்கு கழுத்து, கை என 9 இடங்களில் வெட்டுக்காயமும் அவரது தந்தை முருகேசனுக்கு 2 இடங்களில் வெட்டுக்காயமும் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக tiruppur அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வீரபாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவத்தில் ஈடுபட்ட அதே பகுதியைச் சேர்ந்த பாலாஜி, ஆகாஷ், ஸ்ரீபன் ராஜ் உட்பட 5 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து பட்டாக்கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்துள்ளனர். இதனிடையே சம்பவத்தில் ஈடுபட்ட இருவர் பட்டாக்கத்தியுடன் ஓடும் வீடியோ அருகில் உள்ள கடையின் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. மேலும் இதுகுறித்து அரவிந்தனின் உறவினர்கள் கூறுகையில், இந்த வாலிபர்கள் எப்பொழுதும் கஞ்சா போதையுடனேயே இருப்பதாகவும் தற்போது திருடும் அளவிற்கு சென்றுவிட்ட நிலையில் இதுகுறித்து புகார் தெரிவித்த காரணத்திற்காக தந்தை மகனை வீடு புகுந்து வெட்டியதாக தெரிவித்துள்ளனர். இதனிடையே கைது செய்யப்பட்ட இளைஞர்களை மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து சென்ற போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக மருத்துவமனையிலிருந்து கூட்டி சென்றபோது வாகனத்தில் இருந்தபடி செய்தி சேகரித்த செய்தியாளரை நோக்கி சிரித்தபடி மாபெரும் சாதனை செய்தது போல வெற்றி குறிகாட்டியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சனிக்கிழமை நைட்டு நாங்கள் கடையடிச்சு வீட்டுக்கு போயிட்டோங்க. வீட்டுக்கு போன பின்னாடி நைட்டு சைலண்டில் போட்டு என் ஹஸ்பண்ட் படுத்தாச்சுங்க. அப்புறம் நைட்டெல்லாம் கூப்பிட்ருக்காங்க எங்கள் கட்டடத்துக்காரவங்க. நாங்கள் என்ன ஏதுன்னு தெரியல, நாங்கள் தூங்கிட்டோம். அப்புறம் காலையில் 5 மணிக்கு நாங்கள் எந்திரிச்ச பார்த்தோன்னே 10, 20 மிஸ்டு கால் வந்துச்சு. எங்களுக்கு என்னன்னு தெரியல, யாருன்னு எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் கூப்பிட்டாங்கன்னு நினச்சி ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம். அப்புறம் அவங்க இருந்துட்டு நாங்கள் கட்டடத்துக்காரவங்க தான் பேசுகிறோம், நைட்டெல்லாம் கூப்பிட்டோம், நீங்கள் எடுக்கவே இல்லைன்னு 5 மணிக்கு எழுந்துச்சி இங்கே வந்து பார்த்தோம்.
பூட்டெல்லாம் உடஞ்சி உடைக்காம அப்படியே இருந்துச்சுங்க. அப்புறமா அந்த பசங்கள்லாம் அந்த அக்கா சத்தம் போட்டு காலையில் எல்லாம் சத்தம் போட்டு அனுப்பிச்சி விட்ருக்குதுங்க. இப்படிலாம் பண்ணக்கூடாது, உன் கடையா அப்படி இப்படின்னு சத்தம் போட்டிருக்காங்க பூரா அந்த பசங்க. உன் கடையா அந்த அக்கா தகாத வார்த்தையெல்லாம் பேசி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அக்கா காலப்பழ கல்லெல்லாம் தூக்கி போட்டு அந்த அக்கா மேலே தலையில் தூக்கி போட பார்த்துருக்குறாங்க. அப்புறம் அந்த அக்கா ரெண்டு அடி அடித்து சீமாத்தால் ரெண்டு அடி அசிங்க அசிங்கமாக பேசினா எவ்வளோ நேரம் பொம்பளைங்க இருப்பாங்க, சீமாத்தால் அடித்து பற்றி விட்டுருச்சுங்க. அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்க பையன் சாயந்தரம் வாசலில் உட்காந்துருந்த பையனை நாங்கள் காலையில் போய் போலீஸில் போய் 10 மணிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். 4 மணி வரை எதுவுமே தகவல் வரல. அப்புறம் நான் சாயந்தரம் அந்த பையன் செல்லை பார்த்துட்டு வாசப்படியில் உட்காந்துருக்குதுங்க. உட்காந்த பையனை அப்படியேவும் கழுத்தில் ஒரு வெட்டு, இங்கே ஒரு வெட்டு, அந்த சில்லி கடைக்குள்ளே போய் நுழைஞ்ச உள்ளே போன பையனையும் வெட்டியிருக்காங்க. உள்ளே போன பையனையும் வெட்டிட்டாங்க. இதுதான் நடந்தது. நேற்று கையை வெட்டினாங்களா அந்த பையன் தான் எடுத்துருக்குங்க. அந்த பையன் எடுத்ததுனால தான் அந்த பையன் கையை வெட்டினாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அதுதான் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.